ஏற்கனவே கடந்த கால ஆட்சியில் பத்தாண்டுகளாக ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் இருபத்தி ஒன்று வரை பத்து ஆண்டுகள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பல ஊழல்கள் நடந்திருக்கின்றன. அந்த ஊழல்களில் குறிப்பாக டிஜிட்டலேஷன், வினாத்தாள் திருத்தம் இப்படி என்று பல ஊழல்கள். அங்கே இருந்த கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் உமா அவர்கள் எப்படி இறந்தார் என்று தெரியவில்லை. இன்னொருத்தர் சீதாலட்சுமி டெபுட்டி கண்ட்ரோலர், எல்லாம் ஐம்பது வயது கூட கடக்காதவர்கள் இறந்திருக்கிறார்கள். இப்போ அதை கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் என்னென்ன தவறு செய்திருக்கிறார்கள் என்றதை சட்டப்பேரவை அளித்திருக்கிறார்கள். அதை நாங்கள் தான் விசாரித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் தவறுகள் நடந்து கொண்டிருக்கின்றன, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவங்கெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசு சம்பளம் கொடுக்குது அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்துடைய வேந்தராகட்டும், பதிவாளராகட்டும், ப்ரொஃபசர்ஸ் ஆகட்டும் சம்பளம் கொடுக்கிறது தமிழ்நாடு அரசு. ஆனால் அவர்கள் விசுவாசமாக இருப்பது ஒன்றிய அரசு. நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கான்வெகேஷனில் பட்டமளிப்பு விழாவில் கலந்துக்கினாலும் வைஸ் சான்சலர் போய் கலந்துக்குவார். அவர் யாருக்கு கடமைப்பட்டவர்? வைஸ் சான்சலர் தமிழ்நாடு அரசுக்கா ஆளுநருக்கா என்பதை அவர் தெளிவுபடுத்தணும்.
நாற்பது டிஎம்சி தண்ணி கேட்குறாங்க சார் தமிழக அரசு.